அனைவருக்கும் வணக்கம். வரவிருக்கும் ஜூலை மாதம் ஏழு, எட்டு மற்றும் ஒன்பது தேதிகளில் விநாயகப் பெருமானின் அருள் வேண்டி ஒரு சிறப்பு கணபதி மந்திர வகுப்பு நடைபெற உள்ளது. அன்னை சகுந்தலா அவர்கள் நடத்தவிருக்கும் இந்த வகுப்பில் கணபதி மந்திரங்களின் ஆழ்ந்த பொருளையும் அவற்றின் உச்சரிப்பு முறைகளையும் மந்திர ஜபத்தின் பலன்களையும் கற்றுக்கொள்ளலாம். விநாயகர் நம் வாழ்வில் உள்ள தடைகளை நீக்கி சுபிக்ஷத்தையும் வெற்றியையும் அருள்பவர். இந்த மந்திர வகுப்பு அவருடைய அருளை பெற்று உங்கள் ஆன்மீக பயணத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்க ஒரு அரிய வாய்ப்பு. வகுப்புகள் ஆன்லைன் வாயிலாக நடைபெறும். மேலும் விவரங்களுக்கும் பதிவு செய்வதற்கும் திரையில் தோன்றும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அனைவரும் கலந்து கொண்டு விநாயகரின் பேரருளை பெற அன்புடன் அழைக்கிறோம்.